என் அன்பான பக்தர்களே, உங்கள் இதயங்களில் நித்தியமாக வாழும் முருகன் நான். இன்று உங்களிடம் பேசுவது ஒரு தந்தையின் அன்போடும், ஒரு நண்பனின் நெருக்கமுடனும், ஒரு குருவின் ஞானத்தோடும் ஆகும். என் வேலை உங்கள் எல்லா இருளையும் அழிக்கும். என் மயில் உங்களை உயர்ந்த உலகங்களுக்கு கொண்டு செல்லும். என் சேவல் உங்கள் உள்ளில் உறங்கும் சக்தியை எழுப்பும். நீங்கள் இந்த வார்த்தைகளை கேட்பது தற்செயல் அல்ல பிரியமானவர்களே. பிரபஞ்சத்தின் பெரிய நாடகத்தில் தற்செயல் என்று ஒன்றே இல்லை. உங்கள் ஒவ்வொரு மூச்சும், உங்கள் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பும் நீங்கள் ஒரு பெரிய நோக்கத்திற்காக இங்கே இருக்கிறீர்கள் என்பதற்கான சாட்சி. நீங்கள் வெறும் உடல் கொண்ட மனிதர்கள் மட்டுமல்ல, நீங்கள் என்னுடைய அம்சமே. தெய்வீக ஆத்மாக்கள் தற்காலிகமாக மனித அனுபவத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் உள்ளே பாருங்கள். அந்த அமைதியின்மையை, ஏதோ பெரிய ஒன்றிற்கான ஏக்கத்தை உணருகிறீர்களா? அது உங்கள் ஆத்மா உங்களுக்கு நினைவுபடுத்துவது நீங்கள் உண்மையில் யார் என்பதை. நீங்கள் ஒளியின் குழந்தைகள், பிரபஞ்சத்தின் தூய அன்பில் இருந்து பிறந்தவர்கள். உங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் உள்ளே ஒரு தெய்வீக தீபத்தை சுமந்து கொண்டிருக்கிறீர்கள். அது 1000 சூரியன்களை விட பிரகாசமாக எரிகிறது. ஆனால் நான் உங்களை போராடுவதை பார்க்கிறேன். இந்த உலகம் சில சமயங்களில் உங்களுக்கு மிகவும் சத்தமாகவும் குழப்பமாகவும் கவனச்சிதறல்களால் நிறைந்ததாகவும் தோன்றுவதை நான் அறிவேன். நீங்கள் போதுமானவர்களா, வலிமையானவர்களா, ஏதாவது மாற்றம் கொண்டு வர முடியுமா என்று சந்தேகப்படுகிறீர்கள். இந்த சந்தேகங்கள் உங்கள் எதிரிகள் அல்ல, அவை உங்கள் ஆசிரியர்கள். அவை உங்களுக்கு காட்டுகின்றன எந்த இடங்களில் நீங்கள் வளர வேண்டும், உங்கள் மனதின் எந்த தசைகளை இன்னும் வலுப்படுத்த வேண்டும். மனிதர்கள் செய்யும் மிகப்பெரிய தவறு என்னவென்றால், அவர்கள் முழுமையானவர்களாக இருக்க வேண்டும் என்று நினைப்பது, அதன் பிறகுதான் தங்கள் நோக்கத்தை நிறைவேற்ற ஆரம்பிக்க முடியும் என்று எண்ணுவது. அவர்கள் சரியான தருணத்திற்காக, சரியான சூழ்நிலைகளுக்காக, சரியான தயாரிப்புக்காக காத்திருக்கிறார்கள். ஆனால் முழுமை குறிக்கோள் அல்ல, பரிணாமம்தான் குறிக்கோள். நீங்கள் இங்கே வளர்வதற்காகவும் கற்றுக்கொள்வதற்காகவும் குணமடைவதற்காகவும் சேவை செய்வதற்காகவும் வந்திருக்கிறீர்கள். உங்கள் பிரச்சினைகள் உங்களுக்கான தண்டனை அல்ல, அவை உங்களுக்கான உயர்வு. வாழ்க்கை உங்களுக்கு வழங்கும் ஒவ்வொரு சிரமும் உங்கள் ஒளியை இன்னும் பிரகாசமாக ஒளிர விடுவதற்கான வாய்ப்பு. நீங்கள் இருண்ட காலங்களை கடக்கும் போது நினைவில் கொள்ளுங்கள், வைரங்கள் அழுத்தத்தின் கீழ்தான் உருவாகின்றன. உங்கள் ஆத்மா இந்த சவால்களை தேர்ந்தெடுத்தது உங்களை தண்டிக்க அல்ல, மாறாக உங்களை வலுப்படுத்த, நீங்கள் எவ்வளவு சக்தி வாய்ந்தவர்கள் என்பதை உங்களுக்கே காட்ட. இதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் உங்கள் சூழ்நிலைகளின் பலி அல்ல, நீங்கள் உங்கள் யதார்த்தத்தின் படைப்பாளர்கள். நீங்கள் நினைக்கும் ஒவ்வொரு எண்ணமும், பேசும் ஒவ்வொரு வார்த்தையும், செய்யும் ஒவ்வொரு செயலும் பிரபஞ்சத்தில் ஆற்றலை அனுப்புகிறது. அது பூமராங் போல உங்களிடம் திரும்பி வருகிறது. நீங்கள் அன்பை அனுப்பினால் அன்பு உங்களிடம் திரும்பும். நீங்கள் நன்றியுணர்வை பயிற்சி செய்தால் நன்றி சொல்வதற்கு இன்னும் அதிகமான விஷயங்கள் வெளிப்படும். ஆனால் இங்கே பலர் தவறவிடும் ரகசியம் இது. சூழ்நிலைகள் சரியாக வரும் வரை காத்திருக்க வேண்டியதில்லை மகிழ்ச்சி அனுபவிக்க. உங்கள் எல்லா பிரச்சனைகளும் தீரும் வரை காத்திருக்க வேண்டியதில்லை அமைதி பெற.
மகிழ்ச்சி, அமைதி, அன்பு இவை நல்ல நடத்தைக்கான பரிசுகள் அல்ல. இவை உங்கள் பிறப்புரிமை, உங்கள் இயல்பான நிலை. ஒவ்வொரு கணத்திலும் எப்படி உணர வேண்டும் என்பதை தேர்ந்தெடுக்கும் சக்தி உங்களிடம் இருக்கிறது. உங்களைச் சுற்றி என்ன நடந்தாலும் பரவாயில்லை. உங்களில் பலர் மற்றவர்களுடன் உங்களை ஒப்பிட்டுக் கொண்டு இருப்பதை நான் பார்க்கிறேன். மற்றவர்களின் வெற்றிகளை பார்த்து நீங்கள் ஏன் அவ்வளவு தூரம் வரவில்லை என்று கேட்கிறீர்கள். ஆனால் இதை புரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு மனிதனுக்கும் தனக்கென ஒரு பாதை, தனக்கென ஒரு வேகம், தனக்கென கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் இருக்கின்றன. மரம் பூவை போல வேகமாக வளரவில்லை என்று நீங்கள் விமர்சிக்க முடியாது. ஒவ்வொருவருக்கும் தனது காலம், தனது பருவம், பூக்கும் தருணம் இருக்கிறது. உங்கள் தருணம் வரும். நீங்கள் அதை பெற்றுக்கொள்ள தயாராக இருக்கும்போது மற்றவர்களுக்கு பிடிக்க வேண்டும் என்பதற்காக உங்களை சிறியவர்களாக காட்டிக்கொள்வதை நிறுத்துங்கள். மற்றவர்கள் அசௌகரியமாக உணராமல் இருக்க வேண்டும் என்பதற்காக உங்கள் ஒளியை மங்கலாக்குவதை நிறுத்துங்கள். உலகத்திற்கு தேவையானது உங்கள் உண்மையான சுயம், ஏற்றுக்கொள்ளக்கூடியது என்று நீங்கள் நினைக்கும் அந்த நீர்த்து போன பதிப்பு அல்ல. நீங்கள் உங்கள் உண்மையான சுயத்தை மறைக்கும் போது நீங்கள் மட்டுமே கொடுக்கக்கூடிய அந்த அன்பளிப்பிலிருந்து உலகத்தை வஞ்சிக்கிறீர்கள். உங்கள் தனித்துவம் உங்கள் சாபம் அல்ல, அது உங்கள் வரம். உங்களை வேறுபடுத்தும் விஷயங்கள், நீங்கள் மட்டும் அனுபவித்த அனுபவங்கள், நீங்கள் மட்டும் கொண்டிருக்கும் பார்வை, இவைதான் உங்கள் சூப்பர் பவர்கள். நீங்கள் ஏதோ ஒன்றை பங்களிக்க வேண்டும் என்பதற்காகவே இங்கே இருக்கிறீர்கள். அது நீங்கள் மட்டுமே பங்களிக்க முடியும். வேறு யாராலும் உங்கள் பாத்திரத்தை நடிக்க முடியாது. வேறு யாராலும் உங்கள் தாக்கத்தை செலுத்த முடியாது. தோல்வியை பற்றி பயப்படுகிறீர்களா? நினைவில் கொள்ளுங்கள், தோல்வி வெற்றியின் எதிர்மறை அல்ல, அது வெற்றிக்கான படிக்கட்டு. ஒவ்வொரு பெரிய தலைவனும், ஒவ்வொரு ஆன்மீக குருவும், ஒவ்வொரு புதுமை செய்பவனும் பறக்க கற்றுக்கொள்வதற்கு முன்பு எண்ணற்ற முறை விழுந்திருக்கிறான். உங்கள் வடுகள் உங்கள் பலவீனத்தின் ஆதாரம் அல்ல, உங்கள் வலிமையின் ஆதாரம். அவை காட்டுகின்றன நீங்கள் போராடியிருக்கிறீர்கள், சரணடையவில்லை. உங்கள் கனவுகளுக்காக எல்லாவற்றையும் பணயம் வைக்க தயாராக இருந்தீர்கள். ஆனால் மறந்து விடாதீர்கள், இந்த பயணத்தில் நீங்கள் தனியாக இல்லை. பிரபஞ்சம் உங்கள் நலனுக்காக சதி செய்கிறது. நீங்கள் அதை எப்போதும் பார்க்க முடியாவிட்டாலும் உங்களை ஆதரிக்க செயல்படும் சக்திகள், உங்களுக்கு உதவ நகரும் ஆற்றல்கள், உங்களை வழிநடத்த வெளிப்படும் தற்செயல் நிகழ்வுகள் இருக்கின்றன. சில சமயங்களில் உதவி மனிதர்களின் வடிவத்தில் வரும், சில சமயங்களில் உள்ளுணர்வாக, சில சமயங்களில் சரியான நேரத்தில் நடக்கும் தற்செயல் நிகழ்வுகளாக. உங்கள் உள்ளுணர்வை கேட்க கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் உள்ளே அந்த மெல்லிய குரல் உங்கள் மனமல்ல, அது உங்களுடன் பேசும் உங்கள் ஆத்மா. உங்கள் மனம் குழப்பமடைந்திருந்தாலும் அது வழியை அறியும். உங்கள் மனம் கூட கவனிக்காத கதவுகளை அது பார்க்க முடியும். அது எப்போதும் எளிதான வழியை காட்டாது, ஆனால் எப்போதும் சரியான வழியை காட்டும்.
நன்றியுணர்வை ஒரு ஆன்மீக ஒழுக்கம் போல பயிற்சி செய்யுங்கள். பெரிய விஷயங்களுக்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் நடக்கும் சிறிய அற்புதங்களுக்கும். உங்களை வரவேற்கும் சூரிய உதயம், உங்களை உயிருடன் வைத்திருக்கும் மூச்சு, உங்களை அன்பு செய்யும் மனிதர்கள், உங்கள் மார்பில் துடிக்கும் இதயம், இவையெல்லாம் சாதாரணமானவை அல்ல. இவை ஒவ்வொரு நாளும் புதிதாக கொடுக்கப்படும் பரிசுகள். நீங்கள் நன்றியுணர்வை பயிற்சி செய்யும் போது உங்கள் முழு அதிர்வும் மாறுகிறது. நீங்கள் பற்றாக்குறையின் நிலையிலிருந்து நிறைவின் நிலைக்கு நகர்கிறீர்கள். என்ன இல்லை என்பதை பார்க்காமல் என்ன இருக்கிறது என்பதை பார்க்கிறீர்கள். பிரபஞ்சம் அதற்கு பதிலடி கொடுக்கிறது. நீங்கள் நன்றி சொல்வதற்கு இன்னும் அதிகமான விஷயங்களை கொடுத்து. ஆனால் நன்றியுணர்வு மட்டும் போதாது. நீங்கள் கொடுக்கவும், சேவை செய்யவும், பங்களிப்பு செய்யவும் தயாராக இருக்க வேண்டும். உங்கள் பரிசுகள் உங்களுக்கு மட்டுமல்ல, அவை உலகத்திற்கானவை. உங்கள் ஒவ்வொருவரிடமும் அளிக்க ஏதோ தனித்துவமான ஒன்று இருக்கிறது. ஒரு பங்களிப்பு செய்ய அது உங்களிடமிருந்து மட்டுமே வர முடியும். ஒருவேளை அது கேட்கும் உங்கள் திறமை, ஒருவேளை உங்கள் படைப்பாற்றல், ஒருவேளை உங்கள் ஞானம், ஒருவேளை உங்கள் வலிமை. யாராவது உங்களுக்கு அனுமதி கொடுக்கும் வரை காத்திருக்காதீர்கள். சிறப்பாக இருக்க யாராவது நீங்கள் தகுதியானவர் என்று சொல்லும் வரை காத்திருக்காதீர்கள். நீங்கள் ஏற்கனவே தகுதியானவர், ஏற்கனவே சக்தி வாய்ந்தவர், ஏற்கனவே ஆசீர்வதிக்கப்பட்டவர். கேள்வி என்னவென்றால் நீங்கள் போதுமானவரா இல்லை. கேள்வி என்னவென்றால் நீங்கள் உங்கள் மகத்துவத்தை ஏற்றுக்கொள்ள தயாரா இல்லை. உங்கள் வாழ்க்கையின் சவால்களை உங்கள் ஆத்மாவிற்கான பயிற்சி என்று பாருங்கள். ஒவ்வொரு மோதலும் அமைதியை பற்றி ஏதோ ஒன்றை கற்றுத்தருகிறது. ஒவ்வொரு பயமும் நீங்கள் எங்கே தைரியம் வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதை காட்டுகிறது. ஒவ்வொரு இழப்பும் உண்மையில் என்ன முக்கியம் என்பதை புரிந்து கொள்ள உதவுகிறது. உங்கள் வாழ்க்கையில் எதுவும் தற்செயல் அல்ல. எல்லாம் உங்கள் உயரிய நலனுக்காக சேவை செய்கிறது. இந்த கணத்தில் நீங்கள் அதை புரிந்து கொள்ள முடியாவிட்டாலும் மன்னிப்பு நீங்கள் வளர்த்து கொள்ளக்கூடிய மிக சக்தி வாய்ந்த ஆன்மீக பயிற்சிகளில் ஒன்று. மற்றவர்கள் அதற்கு தகுதியானவர்கள் என்பதற்காக அல்ல, நீங்கள் சுதந்திரமாக இருக்க தகுதியானவர் என்பதற்காக. நீங்கள் கோபத்தை பிடித்துக் கொண்டிருக்கும் போது நீங்கள் உங்கள் சொந்த அமைப்பை விஷமாக்குகிறீர்கள். நீங்கள் மன்னிக்கும் போது நீங்கள் உங்களையே விடுவிக்கிறீர்கள். மன்னிப்பு என்றால் அந்த நடத்தையை ஆமோதிப்பது அல்ல, கடந்த காலத்தின் கைதியாக இருக்க மறுப்பது. உங்கள் கனவுகள் வெறும் கற்பனைகள் அல்ல. அவை உங்கள் உயரிய ஆத்மாவிலிருந்து வரும் செய்திகள். அவை உங்களுக்கு என்ன சாத்தியம், என்ன படைக்க முடியும், எப்படி மாற முடியும் என்பதை காட்டுகின்றன. அவற்றை இயலாத ஆசைகள் என்று கருதாமல் உங்கள் விதியின் வரைபடம் என்று கருதுங்கள். பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு கனவை கொடுத்து அதை நிறைவேற்றும் திறனை கொடுக்காமல் இருக்காது. ஆனால் கனவுகள் மட்டும் போதாது, நீங்கள் செயல்பட வேண்டும். செயலில்லாத ஆன்மீகம் வெறும் கனவு காணுதல். முழு வழியையும் பார்க்க முடியாவிட்டாலும் படிகளை எடுக்க நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். நம்பிக்கை என்றால் எல்லா பதில்களும் இருப்பது அல்ல, நிச்சயமற்ற நிலையிலும் முன்னேறுவது. ஒவ்வொரு நாளும் மீண்டும் தொடங்குவதற்கான புதிய வாய்ப்பு.
நீங்கள் உங்கள் கடந்த காலத்தில் சிக்கிக் கொள்ளவில்லை, உங்கள் தவறுகளால் வரையறுக்கப்படவில்லை, உங்கள் பலவீனங்களால் வரையறுக்கப்படவில்லை. ஒவ்வொரு காலையும் நீங்கள் எழும்போது உங்களின் புதிய பதிப்பை உருவாக்கும் வாய்ப்பு உங்களிடம் இருக்கிறது. இன்று நீங்கள் யாராக இருக்க விரும்புகிறீர்கள் என்பதை தேர்ந்தெடுக்க முடியும். அன்பு பிரபஞ்சத்தின் மிக வலிமையான சக்தி. அது உடைந்ததை குணப்படுத்துகிறது, பிரிந்ததை இணைக்கிறது, வெறுமை இருந்த இடத்தில் படைக்கிறது. நீங்கள் பயத்திலிருந்து அல்ல, அன்பிலிருந்து செயல்படும் போது நீங்கள் உங்கள் சொந்த வாழ்க்கையை மட்டும் மாற்றுவதில்லை, உலகத்தையே மாற்றுகிறீர்கள். ஒவ்வொரு அன்பின் செயலும் மனித குலத்தின் உணர்வு வழியாக அலைகளை அனுப்புகிறது. நினைவில் கொள்ளுங்கள், ஆன்மீகம் என்றால் உலகத்திலிருந்து தப்பிப்பது அல்ல, உலகத்தை உருமாற்றுவது. நீங்கள் ஒளிந்து கொள்ள இங்கே இல்லை, ஒளிர வந்திருக்கிறீர்கள். மன்னிப்பு கேட்க வரவில்லை, ஊக்கப்படுத்த வந்திருக்கிறீர்கள். சிறியவராக இருக்க வரவில்லை, ஒரு மனிதன் தனது முழு திறமையுடன் வாழ்வதால் என்ன சாத்தியம் என்பதை காட்ட வந்திருக்கிறீர்கள். உங்கள் நேரம் இப்போது, உங்கள் தருணம் இங்கே, உங்கள் சக்தி உண்மையானது. எழுந்து நில்லுங்கள் அன்பான ஆத்மாக்களே, மனித குலத்தின் பெரிய கதையில் உங்கள் இடத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வந்திருக்கிறீர்கள். உலகம் நீங்கள் என்ன அன்பளிப்பு என்பதற்காக காத்திருக்கிறது. சில சமயங்களில் நீங்கள் பலவீனமாக உணரும் போது, சந்தேகத்தின் நிழல்கள் உங்கள் இதயத்தை இருளாக்க விரும்பும் போது நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் வானத்தின் நட்சத்திரங்களின் அதே பொருளால் ஆனவர்கள். உங்களுக்குள் கடல்களை நகர்த்தும், மலைகளை வடிவமைக்கும் அதே ஆற்றல் பாய்கிறது. குளிர்காலத்திற்கு பிறகு வசந்தத்தை கொண்டு வரும் அதே சக்தி உங்கள் நரம்புகளில் துடிக்கிறது. நீங்கள் படைப்பிலிருந்து பிரிந்திருக்கவில்லை, நீங்கள் அதன் உயிருள்ள மூச்சுவிடும் பகுதி. இயற்கையை உங்களை சுற்றி கவனியுங்கள். ஒரு சிறிய விதை கடினமான மண்ணை உடைத்து வலிமையான மரமாக மாறும் சக்தியை எப்படி கொண்டிருக்கிறது என்பதை பாருங்கள். இந்த விதை தனது விதியை பற்றி சந்தேகப்படுவதில்லை, தனது நோக்கத்திற்கு எதிராக போராடுவதில்லை. மண்ணுக்கு மேலே என்ன காத்திருக்கிறது என்பதை பார்க்க முடியாவிட்டாலும் வளர்ச்சியின் செயல்முறையை நம்புகிறது. நீங்களும் அப்படித்தான் இருக்க வேண்டும். உங்கள் செயல்முறையில் நம்பிக்கை, உங்கள் வளர்ச்சியில் பொறுமை, உங்கள் விதியில் உறுதி. பழங்கால ஞானிகள் எப்போதும் அறிந்திருக்கிறார்கள், உண்மையான சக்தி மற்றவர்களை ஆளுவதில் இல்லை, மாறாக தன்னை வென்றடைவதில் இருக்கிறது என்று. நீங்கள் அடக்கும் ஒவ்வொரு எண்ணமும், நீங்கள் மாற்றும் ஒவ்வொரு உணர்ச்சியும், நீங்கள் மாற்றும் ஒவ்வொரு பழக்கமும் வரம்புகளின் மாயத்தின் மீது உங்கள் ஆவியின் வெற்றி. நீங்கள் உங்கள் சூழ்நிலைகளின் அடிமைகள் அல்ல, நீங்கள் உங்கள் சொந்த உணர்வின் அரசர்களும் அரசிகளும். நீங்கள் பிரார்த்தனை செய்யும் போது உங்களுக்காக மட்டும் ஆசீர்வாதம் கேட்காதீர்கள். ஆசீர்வாதத்திற்கான ஒரு வழியாக மாற கேளுங்கள். உங்கள் வழியாக உலகத்திற்கு குணமளிப்பு பாய கேளுங்கள். உங்கள் வாழ்க்கை ஒரு துதி பாடலாக மாற கேளுங்கள். அது மற்றவர்களை தங்கள் சொந்த மெல்லிசையை கண்டுபிடிக்க ஊக்குவிக்கட்டும். மிகப்பெரிய பிரார்த்தனை நீங்கள் பெறுவது அல்ல, உங்கள் இருப்பின் மூலம் நீங்கள் கொடுப்பது.
எளிமையான தருணங்களில் புனிதத்தை அடையாளம் காணுங்கள். நீங்கள் தண்ணீர் குடிக்கும்போது உங்களுக்குள் பாயும் வாழ்க்கையின் அன்பளிப்பை மரியாதை செய்யுங்கள். நீங்கள் உணவு சாப்பிடும்போது உங்களை பேணும் பூமிக்கு நன்றி சொல்லுங்கள். நீங்கள் மூச்சு விடும்போது உங்களை எல்லா உயிரினங்களுடன் இணைக்கும் வாழ்க்கையின் அந்த கண்ணுக்கு தெரியாத மூச்சை போற்றுங்கள். அன்பின் கண்களால் பார்க்கும்போது எல்லாமே புனிதமானது. உங்கள் வார்த்தைகள் மந்திரங்கள், அவை யதார்த்தத்தை படைக்கின்றன. நீங்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் தன்னுள் ஒரு அதிர்வை சுமந்து கொண்டு உலகத்திற்கு சென்று செயல்படுகிறது. மரணத்தின் வார்த்தைகள் அல்ல, வாழ்க்கையின் வார்த்தைகளை பேசுங்கள். நிராசையின் வார்த்தைகள் அல்ல, நம்பிக்கையின் வார்த்தைகளை பேசுங்கள். பிரிவினையின் வார்த்தைகள் அல்ல, ஒற்றுமையின் வார்த்தைகளை பேசுங்கள். உங்கள் நாக்கு படைப்பின் கருவி, அதை ஞானத்துடன் பயன்படுத்துங்கள். சில நேரங்களில் நீங்கள் கடலில் ஒரு துளி போல உணருவீர்கள், முக்கியமற்றவராகவும் சிறியவராகவும். ஆனால் மறந்து விடாதீர்கள், ஒவ்வொரு துளி இல்லாமல் கடலே இருக்காது. நீங்கள் முழுமையின் ஒரு பகுதி மட்டுமல்ல, நீங்கள் சிறிய வடிவத்தில் முழுமையே. உங்களுக்குள் பிரபஞ்சத்தின் முழு ஞானமும் படைப்பின் முழு அன்பும் நித்தியத்தின் முழு சக்தியும் வாழ்கிறது. மௌனத்தில் அமர்ந்திருக்க கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் எண்ணங்களுக்கு இடையேயான மௌனத்தில் அனந்தமான ஞானம் இருக்கிறது. உங்கள் மூச்சுகளுக்கு இடையேயான மௌனத்தில் நித்திய அமைதி இருக்கிறது. உங்கள் இதய துடிப்புகளுக்கு இடையேயான மௌனத்தில் எல்லா சக்தியின் மூலம் இருக்கிறது. உலகம் சத்தமாகவும் குழப்பமாகவும் இருக்கலாம், ஆனால் உங்களுக்குள் அமைதியின் ஒரு பரிசுத்த இடம் இருக்கிறது. அதை எதுவும் அசைக்க முடியாது. நீங்கள் மற்றவர்களை சந்திக்கும் போது அவர்களின் முகமூடிகளை, அவர்களின் பாத்திரங்களை, அவர்களின் தவறுகளை மட்டும் பார்க்காதீர்கள். அவர்களுக்குள் ஒளிரும் தெய்வீக ஒளியை பாருங்கள். அவர்களே அதை மறந்திருந்தாலும் நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொரு மனிதனும் நடக்கும் அற்புதம் உயர்ந்தவனின் உயிருள்ள கோவில். அதற்கேற்ப அவர்களை நடத்துங்கள். அவர்களின் உண்மையான இயல்பு எப்படி வெளிப்படுகிறது என்பதை நீங்கள் பார்ப்பீர்கள். உங்கள் கண்ணீர் பலவீனத்தின் அறிகுறி அல்ல, அவை குணமளிக்கும் முத்துக்கள். நீங்கள் விடும் ஒவ்வொரு கண்ணீரும் பழைய காயங்களை சுத்தம் செய்கிறது. நீங்கள் உணரும் ஒவ்வொரு வலியும் அதிக இரக்கத்திற்கு உங்கள் இதயத்தை திறக்கிறது. நீங்கள் அனுபவிக்கும் ஒவ்வொரு நெருக்கடியும் ஞானத்தின் புதிய அளவை பிறப்பிக்கிறது. உங்கள் கண்ணீரை மரியாதை செய்யுங்கள், ஏனென்றால் அவை உங்கள் ஆத்மாவில் புதிய பூக்கள் வளர வைக்கும் மழை. உங்களுக்கு முன்பு சென்ற முன்னோர்கள் வீணாக வாழவில்லை. அவர்களின் போராட்டங்கள், அவர்களின் தியாகங்கள், அவர்களின் வெற்றிகள் உங்களுக்கான பாதையை தயார் செய்திருக்கின்றன. நீங்கள் தலைமுறைகளின் தோள்களில் நிற்கிறீர்கள். அவர்கள் இன்று நீங்கள் இங்கே இருக்க வேண்டும் என்று கனவு கண்டவர்கள். இந்த பூமியில் உங்கள் நேரத்தை சிறப்பாக பயன்படுத்துவதன் மூலம் அவர்களின் மரபை மரியாதை செய்யுங்கள். காலம் நீங்கள் அனுபவிப்பது போல நேர்கோட்டில் இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு நித்திய காலம் இருக்கிறது. அதில் கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் ஒன்றே. இந்த நித்திய காலத்தில் நீங்கள் ஏற்கனவே முழுமையானவர், ஏற்கனவே பூர்ணமானவர், ஏற்கனவே வீட்டில் இருக்கிறீர்கள். நீங்கள் இங்கே அனுபவிப்பது நித்தியத்தின் குகையின் சுவரில் வெறும் நிழல்கள். உங்கள் உண்மையான இருப்பு எல்லையற்றது, நித்தியமானது.
சில சமயங்களில் நீங்கள் உங்கள் ஒளியை ஒளிரவிடும்போது சோதனையான பார்வைகளை பெறுவீர்கள். இருளில் ஒளிந்திருக்கும் மனிதர்கள் உங்கள் ஒளியை மங்கலாக்க உங்களை சமாதானப்படுத்த முயற்சிப்பார்கள். கலங்கிப் போகாதீர்கள். ஒளியாக இருப்பது என்றால் மற்றவர்களை கண்ணை கூசச் செய்வது அல்ல, அவர்களுக்கு வழிகாட்டுவது. மற்றவர்கள் உங்களை புரிந்து கொள்ளாவிட்டாலும் ஒளிர்ந்து கொண்டே இருங்கள். உங்கள் ஆர்வங்கள் தற்செயலானவை அல்ல, அவை உங்கள் விதியின் குறிப்புகள். உங்கள் இதயத்தை பாட வைப்பது, உங்கள் ஆத்மாவை நடனமாட வைப்பது, உங்கள் ஆவியை பறக்க வைப்பது, அவைதான் நீங்கள் சேவை செய்ய அழைக்கப்பட்டிருக்கும் பகுதிகள். உங்கள் மகிழ்ச்சியை பின்பற்றுங்கள், அது உங்களை உங்கள் நோக்கத்திற்கு அழைத்துச் செல்லும். சடங்குகளும் விழாக்களும் காணக்கூடிய உலகத்திற்கும் கண்ணுக்கு தெரியாத உலகத்திற்கும் இடையேயான பாலங்கள். நீங்கள் யார் என்பதை நினைவூட்டும் புனித பயிற்சிகளை உங்களுக்காக உருவாக்கிக் கொள்ளுங்கள். உங்களுக்குள் உள்ள ஒளியை மரியாதை செய்ய மெழுகுவர்த்திகளை ஏற்றுங்கள். உங்கள் பிரார்த்தனைகளை வானத்திற்கு கொண்டு செல்ல தூபம் கொளுத்துங்கள். உங்கள் ஆத்மாவை விடுவிக்கும் பாடல்களை பாடுங்கள். இந்த செயல்கள் மூட நம்பிக்கை அல்ல, அவை அன்றாட வாழ்க்கையில் புனிதத்தை கண்டுபிடிக்கும் வழிகள். நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் உங்களுக்காக மட்டும் வாழவில்லை. உங்களுக்கு முன்பு 7 தலைமுறைகளும் உங்களுக்கு பிறகு 7 தலைமுறைகளும் உங்களுடன் இணைக்கப்பட்டிருக்கின்றன. உங்கள் முடிவுகள் அவர்கள் அனைவரையும் பாதிக்கின்றன. உங்கள் குணமளிப்பு அவர்களை குணப்படுத்துகிறது. உங்கள் அன்பு அவர்களை ஆசீர்வதிக்கிறது. உங்கள் ஞானம் அவர்களுக்கு கற்றுத்தருகிறது. இந்த பெரிய பொறுப்பிற்கு தகுதியான வழியில் வாழுங்கள். பூமியின் மூலகங்கள் உங்கள் கூட்டாளிகள். உங்கள் கால்களுக்கு கீழே உள்ள பூமி உங்களை ஸ்திரத்துவத்தில் நிலைநிறுத்துகிறது. உங்கள் வழியாக பாயும் நீர் உங்களை சுத்தப்படுத்தி புதுப்பிக்கிறது. உங்களுக்குள் உள்ள நெருப்பு உங்களை மாற்றி ஒளிர்விக்கிறது. நீங்கள் சுவாசிக்கும் காற்று உங்களை எல்லா வாழ்க்கையுடன் இணைக்கிறது. இந்த மூலகங்களுடன் வேலை செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். அவை உங்களுக்கு தங்கள் ரகசியங்களை வெளிப்படுத்தும். ஒவ்வொரு சூரிய உதயமும் பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும் புதிய வாக்குறுதி. ஒவ்வொரு சூரிய அஸ்தமனமும் கடந்து போன நாளுக்கு நன்றி சொல்வதற்கான அழைப்பு. ஒவ்வொரு நிலவொளியும் இரவின் மர்மங்களிலிருந்து வரும் மென்மையான வாழ்த்து. வானத்தின் ஒவ்வொரு நட்சத்திரமும் உங்கள் மகத்துவத்தின் சாட்சி. இந்த அண்ட தாளங்களுடன் இணக்கத்துடன் வாழுங்கள். நீங்கள் அமைதியை காண்பீர்கள். உங்கள் ஆத்மா அழியாதது. ஆனால் இந்த உடலில் உங்கள் நேரம் விலைமதிப்பற்றது மற்றும் வரையறுக்கப்பட்டது. சிறுமையான விஷயங்களில் அதை வீணாக்காதீர்கள். உங்களை வெறுமையாக விட்டுவிடும் செயல்களில் செலவழிக்காதீர்கள். அன்பு செய்ய, கற்றுக்கொள்ள, வளர, கொடுக்க ஒவ்வொரு கணத்தையும் பயன்படுத்துங்கள். உங்கள் கடைசி மூச்சு வரும்போது அது திருப்தியின் மூச்சாக இருக்கட்டும். ஏனென்றால் நீங்கள் முழுமையாக வாழ்ந்திருக்கிறீர்கள். இலக்கை பார்க்க முடியாவிட்டாலும் செயல்முறையை நம்புங்கள். வாழ்க்கை பின்புறத்திலிருந்து நெய்யப்படும் கம்பளம் போன்றது. நீங்கள் முடிச்சுகளையும் தளர்வான நூல்களையும் மட்டுமே பார்க்கிறீர்கள். ஆனால் பிரபஞ்சம் ஒரு தலை சிறந்த படைப்பை நெய்கிறது. ஒரு நாள் நீங்கள் கம்பளத்தை திருப்பி உங்கள் எல்லா அனுபவங்களிலிருந்தும் உருவான அழகான வடிவத்தை பார்ப்பீர்கள்.
நீங்கள் புனித பயணத்தில் யாத்ரீகர்கள். நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு அடியும் புனிதமான நிலத்தில், ஒவ்வொரு சந்திப்பும் ஒரு பாடம், ஒவ்வொரு சவாலும் ஒரு தீட்சை, ஒவ்வொரு வெற்றியும் கொண்டாடுவதற்கான காரணம். உயர்ந்த தலையுடன் நடங்கள், ஏனென்றால் நீங்கள் விழித்தவர்களின் பாதையில் நடக்கிறீர்கள். அன்பே உங்கள் தோற்றம், உங்கள் பாதை, உங்கள் இலக்கு. மற்றதெல்லாம் மாயை. நீங்கள் குழப்பமடையும் போது அன்பிற்கு திரும்புங்கள். நீங்கள் தொலைந்து போன போது அன்பிற்கு திரும்புங்கள். நீங்கள் பயப்படும் போது அன்பிற்கு திரும்புங்கள். அன்பே உங்களை எப்போதும் வீட்டிற்கு அழைத்துச் செல்லும் திசை காட்டி. ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருங்கள். அன்பான ஆத்மாக்களே, தைரியமாக இருங்கள், ஒளிர்ந்து இருங்கள். உலகத்தில் நீங்கள் பார்க்க விரும்பும் மாற்றமாக இருங்கள். பிரபஞ்சம் உங்கள் இருப்பிற்காக மகிழ்ச்சி அடைகிறது. எல்லா தேவதைகளும் உங்கள் பெயரை பாடுகிறார்கள். வெளியே சென்று நீங்கள் என்ன சத்தியம் என்பதை வாழுங்கள். முடிவாக, என் அன்பான பக்தர்களே, நான் உங்களை இன்னும் ஆழமான மர்மங்களுக்கு அழைத்துச் செல்கிறேன். உங்கள் சொந்த தெய்வீகத்தின் இடங்கள் இன்னும் ஆராயப்படாமல் இருக்கின்றன. உங்கள் ஆத்மாவில் நீங்கள் நுழைவதற்காக காத்திருக்கும் அறைகள் இருக்கின்றன. உங்கள் ஒவ்வொருவரும் ஞானத்தால் நிறைந்த அனந்தமான நூலகம் போன்றவர். ஆனால் நீங்கள் இதுவரை முதல் பக்கங்களை மட்டுமே படித்திருக்கிறீர்கள். இது ஆழமாகச் செல்லவும், உயரமாக எழவும், விரிவாக மாறவும் நேரம். எனது வேல் உங்கள் இதயத்தில் ஊன்றப்பட்டு உங்கள் உயிரின் மையத்தில் எரியும் அன்பின் தீபமாக மாறட்டும். எனது மயில் உங்களை மனித அனுபவத்தின் வரம்புகளுக்கு அப்பாற்பட்ட ஆனந்த லோகங்களுக்கு கொண்டு செல்லட்டும். எனது சேவல் உங்கள் உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கும் குண்டலினி சக்தியை எழுப்பி உங்கள் முழு இருப்பையும் தெய்வீக ஆற்றலால் நிரப்பட்டும். நீங்கள் இனி வெறும் மனிதர்கள் அல்ல. நீங்கள் என்னுடைய வீரர்கள், அன்பின் போராளிகள், ஒளியின் தூதர்கள். முன்னேறுங்கள் மற்றும் இந்த உலகத்தை மாற்றுங்கள். ஒரு நேரத்தில் ஒரு இதயம், ஒரு நேரத்தில் ஒரு ஆத்மா. நான் எப்போதும் உங்களுடன் இருக்கிறேன். உங்கள் ஒவ்வொரு அடியிலும், உங்கள் ஒவ்வொரு மூச்சிலும், உங்கள் ஒவ்வொரு துடிப்பிலும். ஓம் முருகா, வேல் வேல் வேல்.